அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் இவ்வளவு நாட்களாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரிஷபராசியில் குரு பகவான் வக்ர இயக்கத்திலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய குடும்ப வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தில் பொருள் சேர்க்கை ஏற்படுங்க. புதிதாக வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசியினருக்கும் கூட இந்த முயற்சிகள்ல எளிதில் வெற்றி உண்டாக இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் உண்டுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு குரு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு விதமான குடும்ப பிரச்சனைகள் உங்களுடைய முயற்சியால் சுமூகமாக தீர இருக்குதுங்க. குடும்ப பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. சூழ்நிலை அறிந்து செயல்படுங்க. அதே போல் கலை தொழிலில் சிறப்பாக நடக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கோவில் தரிசனம் உண்டுங்க. அதாவது பாடல் பெற்ற திருத்தலத்திற்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று கைவிட்ட விஷயங்கள் கூட இப்போது உங்களை தேடி வர இருக்குதுங்க. இந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சூரியன் தன லாபாதிபதி புதனுடன் இணைந்து உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை என்பது சிறப்பாக இருக்குங்க. பணப்பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் துளி கூட கிடையாது. அதே போல சிம்மராசினியர்கள் பொது வாழ்வில் ஈடுபட்டு கொண்டிருப்பதற்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு அரசாங்க உத்தியோகமும் கிடைக்கலாம் என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதியளிக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் இருக்கும் சனியை செவ்வாய் பார்ப்பதால் குடும்ப சுமை அதிகரிக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாக நிதானமாக இருப்பது மிக மிக அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபட வேண்டாங்க. அதே போல் கொள்கை பிடிப்போடு செயல்பட இயலாது. விட்டு கொடுத்து செல்வதன் மூலமே உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. நான் இன்று வளைந்து கொடுத்தால் தான் நாளை நிமர்ந்து கொள்ளலாம் என்பது போல் சற்று விட்டு கொடுத்து நடந்து கொண்டு உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக சாதித்துக் கொள்வது உங்கள் கையில தாங்க அது இருக்குது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ர இயக்கத்தில் தாங்க இருக்கிறார். அதாவது ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இந்த வாரம் முழுவதும் வக்ரம் அடைகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். பஞ்சம அஷ்டமாதிபதியான குரு தொழில் ஸ்தானத்தை வலிமை இழப்பது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. பாக பிரிவினை முடிவடையாமல் இழுபறி நிலையிலேயே இருக்கலாங்க. அண்ணன் தம்பிக்குள் ஏற்பட்ட அரசல் புரசல்களை பெரிதாக்க வேண்டாங்க. எதையும் சமாளிக்கும் வல்லமை பெற்ற உங்களுக்கு குருவினுடைய இந்த வக்ர காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். ஆனால் அது மாதிரியான நேரங்களிலையும் கூட நீங்கள் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாளும் போது ஒரு பெரிய பிரச்சனையும் கூட ஒரு சிறிய மண் துகள் போல் மாறிவிடுங்க. அதனால் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கையாள்வது உங்களுடைய வெற்றிக்கு அடித்தளமாக அமையுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 10ல் குரு வருவதால காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், அதே போல் பதவி மாற்றம், ஊர் மாற்றம் ஆகியவை உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அமையக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் காதல் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும், அதாவது இரு வீட்டாருடைய சம்மதத்திற்காக காத்து கொண்டிருக்கும் சிம்ம ராசினருக்கு அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதே போல இந்த வாரத்துல பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை அமைகிறது. அதாவது கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவரது பார்வை சனியின் மீது பதியும் போது குடும்ப பிரச்சனைகள் கூடுதலாக இருக்குங்க. கடுமையாக முயற்சித்தும் காரியம் கைகூடாமல் போகலாங்க. நண்பர்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் நடைபெறாமல் போய் வீண் பழிக்கு நீங்கள் ஆளாக வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒப்படைத்த காரியங்களை நீங்களே செய்து முடிப்பது நல்லது, அல்லது உங்களுடைய மேற்பார்வையில் செய்து முடிக்க வைப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இல்லைன்னா உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்துது. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இந்த வாரத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரம் முழுவதும் நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் அவர் வலிமை இழப்பது அவ்வளவு நல்லதல்லங்க. சுகக்கேடும், அதனால் மருத்துவ செலவும் அதிகரிக்குங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க இயலாது. தாயினுடைய உடல் நலத்துல கவனமாக இருங்க. தந்தை வழி உறவினர்களுடைய பகை உருவாகும். பாக பிரிவினைகள் திருப்தி தராதுங்க. பணியிட மாற்றம் கவலைக்குரியதாக அமையுங்க. சொத்துக்களாலும் சொந்தங்களாலும் பிரச்சனைகள் அதிகரிக்குங்க. அது மாதிரியான நேரங்களில் நீங்கள் பொறுமையை காப்பதே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பலனா அமையுதுங்க. அதே போல நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரமும் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி செவ்வாய் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. ஆரோக்கிய குறைபாடு உண்டாகும். குறிப்பா நரம்பு எலும்பு பாதிப்புகள் ஏற்பட்டு மனக்கவலை அதிகரிக்குங்க. எதையும் துணிந்து செய்ய இயலாது. வீடு மாற்றம் ஏற்படலாங்க. தந்தை வழி உறவில் விரிசல்கள் ஏற்படுங்க. வெளிநாட்டு வேலைக்காக முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் சிம்மராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தாங்க அமைஞ்சிருக்குது. அதே போல் மகர ராசியில் தற்போது சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் இப்போது மகரத்திற்கு வரும்போது கடன் சுமை குறையுங்க, கவலைகள் தீருங்க. அதே போல் இடம் பூமி வாங்குவதில் இருந்த பிரச்சனைகள் தீருங்க. பழைய நகைகளை கொடுத்துவிட்டு புதிய நகைகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. பயணம் பலன் தருவதாக அமையுங்க. உடன்பிறப்புகள் வழியே சுபகாரியம் முடிவாகும். நீண்ட நாளைய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பதவி மாற்றம் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்தாலும் இடமாற்றம் அல்லது நாடு மாற்றம் செய்யலாமா என்று சிந்திப்பீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற நினைப்பீங்க. கலைஞர்களுக்கு தலைமை பதவி தானாக தேடி வருங்க. மாணவ மாணவிகளுக்கு மறதியின் காரணமாக படிப்பில் அக்கறை குறையுங்க. பெண்கள் குடும்ப தகவல்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எதையும் எளிதில் செய்ய இயலாது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து அனுமானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.